பொம்பளை பிள்ளையை பார்க்குறவங்க ஒரு தைரியமான ஒரு சூழ்நிலையோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் தான் இருப்பார்கள். வெறுமனே பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தில் கழிவறை முதற்கொண்டு சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் பொம்பளை பிள்ளைங்களை அதை அனுப்பி வைக்கிற சூழ்நிலை இருக்கின்றது. அதையும் தாண்டி நீங்கள் சொல்வது போல் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உள்ளபடியே அது மனதுக்கு வேதனைக்குரியதாக இருக்கின்றது. என்னதான் போக்சோ சட்டம் நம்ம பாய்கிறோம் என்று சொன்னாலும் அந்த ஒரு மாற்றம், ஒரு மனநிலை ஒரு மாற்றம் இல்லாமல் இப்படி பெரியவங்க நடந்துக்கிறாங்கிறது ஒரு வேதனைக்குரியதான். அது க என்னை பொறுத்த வரைக்கும் இதை கண்டுபிடிக்கிறது, இது உண்மைத்தன்மை அது இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை இது போன்ற மனிதர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்தாக.
பள்ளி மீது நம்ம நடவடிக்கை எடுத்த திட்டம் இருக்கா?
என்ன பள்ளிகளுக்கு, தனியார் பள்ளிகளுக்கு நான் ஏற்கனவே இது மாதிரியான ஒரு ப்ரெஸ் மீட்டில் வரும்போது சொன்னேங்க, தயவு செய்து நம்முடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு தவறு நடந்தது என்று சொன்னால் அதை மூடி மறைக்காதீர்கள்.
இந்த போல தவறுகள் செய்யக்கூடிய பள்ளி
நீங்கள் உங்களை நம்பி வரும்பொழுது அந்த ஆமாம் இப்படி என் ஸ்கூலில் பிரச்சனை நடந்தது உடனடியாக நான் ஆக்ஷன் எடுத்திருக்கேன்னு சொல்லும்பொழுது தான் இன்னும் கூடுதலாக உங்கள் பள்ளி மீது பெற்றோர்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்கள் அப்போ இந்த இந்த ஸ்கூலுக்கு நான் என் பிள்ளைய தான் நம்பி அனுப்பிச்சிடலாம், அப்போ அவங்க பூசி மொழுக மாட்டாங்க, எதையும் மூடி மறைக்க மாட்டாங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக நம்முடைய பள்ளியை சார்ந்திருக்கின்ற, அது தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியாக இருந்தாலும் சரி, எந்த போர்டாக இருந்தாலும் சரி, தவறு என்று வந்தால் தயவு செய்து உடனடியாக எங்களுடைய கவனத்திற்கோ அல்லது அங்கே இருக்கின்ற எஸ்எம்சி பிடிஏ கவனத்திற்கோ கொண்டு வந்து உடனடியாக அதுக்கு தவறு செய்வர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மீது நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் என்பதை நான் கேட்டுக்கொள்ளணும். இதனால் உங்களுடைய பள்ளி பேர்லாம் ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் உங்கள் பள்ளியில் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்கீங்கிறது ஒரு நம்பிக்கை தான் உங்களுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரியில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறோம்? கூட அரசு கூட
ஏற்கனவே இப்போ ரிப்போர்ட் நம்ம டிபார்ட்மெண்ட் சார்ந்து வந்துருச்சு. இப்போ அது போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைடில் போயிடுச்சு. இப்போ அவங்க வந்து they will take a call on that. அதில் என்ன பண்ணுறதுன்னு எங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி நடக்காத வண்ணம் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து எங்களுடைய சிஓஸ் மீட்டிங்கில் சொல்லியிருக்கோம். அது சார்ந்து நம்மளுடைய டைரக்டர், ப்ரைவேட் ஸ்கூல் டைரக்டரும் இருக்கிறார்கள். அது சார்ந்து அவங்களுக்கு நல்ல முடிவு எடுப்பாங்க.
இந்த மாணவர்களுக்கு ஏதாவது நம்ம கவுன்சிலிங் கொடுக்க ஏதாவது திட்டம் வச்சிருக்குமா?
சார், இப்போ இதே மாதிரி
நம்ம
இல்லை, கவுன்சிலிங் குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இப்போ நான் ஏற்கனவே சொன்னதான் எமோஷ்னல் வெல்பீயிங்க்கு நம்ம ஏற்கனவே ஒரு புத்தகம், ஒரு கைடு நம்ம கொடுத்து அது மூலமாக டீச்சர்ஸ் நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம். நாங்கள் அந்த டீச்சர்ஸ் வந்து பல மாணவ செல்வங்களுக்கு அதுக்கான ட்ரைனிங் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு டாக்டர்ஸ் த்ரூ தமிழ்நாடு ஒவ்வொரு ஒன்றியமாக ரொட்டேஷன் பேசிஸில் ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைமை ஆசிரியருக்குமே ஒரு ஒரு கவுன்சிலராக அது இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதனால தான் மாணவர் மனசுங்கிற ஒரு பெட்டியின் மூலமாக பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை கூட பேரே எழுத தேவையில்லை, பிரச்சனை எழுதி போட்டால் அதை உடனடியாக நாம் வந்து சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆக அந்த வகையில் நீங்கள் சொல்கிற மாதிரியான கவுன்சிலிங் வழங்கப்படுது என்று சொன்னாலும் அது இன்னும் அதை கூடுதலாக அதை வலுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
இந்த கூட்டத்தில் என்ன கூட்டம் பேசப்பட்டது, நீங்க என்ன மாதிரியான ஆலோசனை அவங்களுக்கு?
இல்லை, ஆலோசனை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் உதாரணத்துக்கு இப்போ கிருஷ்ணகிரியில் பொறுத்த வரைக்கும் ஒரு என்சிசி சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த மாதிரியான செய்திகள் வரும் பொழுது முதல்ல அங்கே இருக்கின்ற நம்முடைய தனியார் பள்ளியில் நடக்கும் பொழுது அங்கே தனியார் பள்ளியை சார்ந்திருக்கிற டிஓஸ் மூலமாக அங்கே யார் யார் வந்து முறையாக சரியாக இருக்கிறார்கள், ஒரு அனுமதி பெறாமல் முதல்ல இந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரியான வேலை செய்யக்கூடாது. இது மாணவ செல்வங்களுடைய இது சம்மந்தப்பட்டது. ஆனால் எந்த முகாமாக இருந்தாலும் சரி அதற்கு அனுமதி பெறுவதற்கு முன்பாக அங்கே இருக்கின்ற ப்ரைவேட் டிஓஸ் கிட்ட வந்து முதல்ல நீங்கள் அனுமதி பெற்றதுக்கு பிறகு தான் அவங்க அது ஓகேன்னு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை.
குறிப்பாக பத்திரிகையில் என்னென்ன வருகின்றதோ அதை வைத்துக்கொண்டு தான் இன்றைக்கி சிஓஎஸ் மீட்டிங் வந்து நாங்கள் நிறையா நாங்கள் பேசியிருக்கிறோம். குறிப்பாக இந்த தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின்றது, அது ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, அல்லது அந்த வாகனத்துக்கு தேவையான அட்டண்டன்ஸ் இல்லாமல் இருக்குது என்பதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
சார், இந்த.